வணக்கம் அன்பர்களே. வியாபார தொழில் ஸ்தாபனத்துல நல்ல வியாபாரம் ஓடிக்கிருக்கும். திடீர்னு அந்த வியாபாரம் நின்று அந்த தொழில் ஸ்தாபனம் முடங்கி போயிடும். கூட்டம் கூட்டமா வருவாங்க வாடிக்கையாளர்கள். அப்படி வந்த இடத்துல இப்ப தொழில் ஸ்தாபனம் ஓடல அப்படி நினைக்கக்கூடிய அன்பர்களுக்காக இந்த ஒரு குட் நியூஸ் அன்பர்களே. அதாவது குங்குளியம், சாம்பிராணியில் குங்குளியம் புகை அதிகமா வரணும். அதுல வசம்ப பொடி பொடியா தட்டி போட்டு நீங்க அந்த சாம்பிராணி புகையை உங்க கடையில போடுங்க. தொழில் நல்லபடியா ஓடணும்னு நினைச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் நினைச்சு அந்த சாம்பிராணி புகையை தினமும் அந்த அந்த தொழில் ஸ்தானத்துல வியாபார ஸ்தானத்துல போடும்பொழுது தொழிலை வசியப்படுத்தி வியாபாரம் நல்ல முறையில் மீண்டும் பெறுவதற்கான அந்த கான்டிஸ்டியை போக்கி போராமை குணம் கொண்டவர்களுடைய பார்வையை நோக்கி உங்களுக்கு வியாபாரம் நிறைய நடக்கிறதுக்கான.